வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய கூட்டணி சந்திப்பு. ஒமிக்ரோன் பரவல் தீவிரமாகும் இலங்கை சுகாதாரத்துறையின் முயற்சிகள். வெலிக்கடை சிறைச்சாலையின் இரண்டு அதிகாரிகள் கைது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீர் குறித்து ஆய்வில் வெளியான தகவல். அமெரிக்காவில் மீண்டும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். விருந்தின் போது நிகழ்ந்த கொடூரம். வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியின் எதிர்பார்ப்பு, சுமந்திரன் கருத்து. யாழ் பொது நூலகத்தில் தீயிடப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவுக்கான நினைவேந்தல் நிகழ்வு. கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை, நீர்நிலையில் வீசப்பட்டது உடல். பிள்ளையான் தொடர்பில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று யாழில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இல்லத்தில் நடைபெற்றது. உள்ளூராட்சி தேர்தலில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களை கொண்டு சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தீபன் திலீபன் ஆகியோருடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் இணைத் தலைவர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் உள்ளிட்டோர் கலந்துரையாடினர்.
தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும், அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு நம்மிடம் கலந்து ஆலோசிக்கிறார்கள். அந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் அறிஞ்சு அவர்கள் திரும்ப இன்றைக்கு இரவுக்கு இல்லாட்டி நாளைக்கு காலையிலே தங்களுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு பேசி மீண்டும் தொடர்ந்தும் எங்களோடும் அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்கள்.
இலங்கையில் இரண்டு புதிய ஒமிக்ரோன் துணை வகைகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து சுகாதாரத்துறை கண்காணிப்பு முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. கோவிட் பாதிப்புகளில் தற்போது எந்த அதிகரிப்பும் இல்லை என்று கூறப்படுகிறது. எனினும் சர்வதேச விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் கண்காணிப்பை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. இந்த நிலையில் சுகாதாரத்துறையினர் உலகளாவிய மற்றும் உள்ளூர் முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். ஒமிக்ரோனின் துணை வகையைச் சேர்ந்த இந்த மாறுபாடு முதல் முதலில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் பல நாடுகளில் கண்டறியப்பட்டது. தொண்டை புண், காய்ச்சல், லேசான இருமல், சோர்வு, தசைவலி போன்றவை இதுக்கான அறிகுறிகளாக இருக்கும். இதேவேளை இந்த புதிய மாறுபாடு முன்னரை போன்று கடுமையான நோயை ஏற்படுத்துவதாக தெரியவில்லை என்றும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எனவே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வெலிக்கடை சிறைச்சாலையின் இரண்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொருளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த இரண்டு அதிகாரிகளிடமிருந்து போதைப்பொருள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறைச்சாலையின் அவசர பதிலளிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ஒருவரும் சாதாரண பணியில் ஈடுபட்டு வந்த பொறுப்பதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகளிடமிருந்து கெரோயின், ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகசின் சிறைச்சாலை அதிகாரியின் தகவல்களுக்கு அமைய இந்த இரண்டு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை மற்றும் அவிசாவளை பகுதிகளைச் சேர்ந்த அதிகாரிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பொரளை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீரில் மலத்தொற்று இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டு தற்போது தொற்று நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள கிணற்று நீர் வைத்தியசாலையின் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கிணற்று நீர் வைத்தியசாலைக்குள் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீரில் ஒரு சில நாட்களுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூலம் மலத்தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மலத்தொற்று நீக்கியாக குளோரின் பயன்படுத்தப்பட்டு வருவதுடன் வைத்தியசாலையில் கிணற்றில் காணப்படும் மலத்தொற்று கிருமிகளை நீக்கம் செய்ய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நகரையும் நகரை அண்டிய பிரதேசங்களிலும் பெரும்பாலான கிணறுகளில் மலத்தொற்று காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகரையும் நகரை அண்டிய பகுதிகளின் பொது கிணறுகள் உள்ளிட்ட சில கிணறுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி பல கிணறுகளில் மலத்தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் கிணற்று நீரை குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற போது நன்கு கொதிக்க வைத்து பயன்படுத்த வேண்டும் அல்லது கிணற்றில் குளோரினிட்டு தொற்று நீக்க வேண்டும் என சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் மேற்கு வடகரோலினாவில் வீடு ஒன்றில் இடம்பெற்ற விருந்தின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு குறைந்தது பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஹங்கோரி நகரில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்தது. பாதிக்கப்பட்ட பன்னிரண்டு பேரில் சிலர் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாரும் இதுவரை கைதாகப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் பெயர்கள் அல்லது வயதுகளை இன்னும் காவல்துறையினர் வெளியிடவில்லை. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்பார்த்துள்ளது என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் முப்பத்தி ஐந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் நாம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்த கட்சிகள் மேஜர் தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய உள்ளதோடு அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடு காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதே நேரம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையினால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினருக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு தமிழ் தேசிய பேரவையினால் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. பொது நூலகத்தின் முன்பாக இடம்பெற்ற குறித்த நினைவேந்தலில் பொதுச்சுடரனை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் ஏற்றி வைத்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன், தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள் என பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். பிள்ளையான் குழுவால் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் கிழக்கு பல்கலை முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தற்போது வெளிவந்துள்ளது. மேலும் அவரது உடல் ஒரு நீர்நிலையில் வீசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றத்தை தவிர வேறு பல குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரி கூறினார். இது தொடர்பாக தகவல் தேடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை பிள்ளையானின் அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கடந்த முப்பதாம் தேதி காவல்துறை சிறப்பு படையினரின் உதவியுடன் முழுமையாக சோதனை நடத்தினார். அலுவலகத்தில் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது ஒன்பது மில்லி மீட்டர் துப்பாக்கிகளுக்கான ஆறு தோட்டாக்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் மூன்று கைபேசிகள், ஓட்டுநர் உரிமம் மற்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிள்ளையானின் ஓட்டுநரும் ஏப்ரல் பதினேழாம் தேதி அன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவரும் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் Tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.